வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் தீரன் திருமுருகன். இப்போ நாங்கள் உட்காந்துருக்கோம்ல இடம் ராமநாதபுரம் மாவட்டத்தில், குறிப்பாக முகவை மாவட்டத்தில் மிக மிக முக்கியமான சொர்க்கமான நகரங்கள் உண்டு, சுற்றுலா தலங்கள் உண்டு. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கு கிழக்கு கடற்கரை சாரமாக அமைந்துள்ள ஒரு சொர்க்கமான இடம்தான் காரங்காடு. தமிழ்நாடு சுற்றுலாத்தலமே வந்து காரங்காடு சுற்றுலாத்தலமாக அறிவிக்கப்பட்டு உள்ளது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தமிழ்நாட்டு மக்களும், இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய இந்திய ஒன்றிய மக்களும், குறிப்பாக சுற்றுலா விரும்பிகள், கடல்வாழ் விரும்பிகள் வந்து இயற்கை சூழலை வந்து நீங்கள் ரசித்து பார்க்கணும்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் இங்கே காரங்காட்டுக்கு வரலாம். இது என்னுடைய ஊர், நான் பிறந்த ஊர், என் மண் இது. இந்த மண்ணில் தான் ஒட்டுமொத்த தமிழ் தேசிய விதைகளும் இங்கே இருந்த இடம் இதுதான். இதுதான் காரங்காட்டில் வந்து பறவைகள் சரணாலயமாக அறிவிக்கப்பட்ட ஒரு இடம். பாருங்க, இது முழுக்க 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 மாங்க்ரோஸ் காடுகளும் அலையாத்தி செடிகளும் கண்ணா செடிகளும் பவள பாறைகளும் நிறைந்த இயற்கை வரைந்த பூமி இதுதான் மன்னார் வளைகுடா கடல் பகுதி. இந்த மன்னார் வளைகுடா கடல் பகுதி தான் யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட பகுதியாக உலகளவில் உள்ளது. அந்த இடத்துல இப்போ நான் நின்றுக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஒட்டுமொத்த சுற்றுலா பயணிகளும் இயற்கை ஆர்வலர்களும் கண்டு ரசித்து பார்க்கக்கூடிய பூமி தான் வந்து காரங்காடு. காரங்காடு அனைவரும் வருக, ஆதரவு தருக, எங்களுடைய ஊரின் பெருமையை நீங்கள் அறிக. நாம் தமிழர்.
ரவி.